ஓம் சாந்தி சிஸ்டர். குஷி குஷியா இருக்கிறீங்களா?
ஆ ஓம் சாந்தி பிரதர். குஷி குஷியா இருக்கும்.
ம், இன்னைக்கு அவ்யக்த முரளியும் பதினெட்டாம் தேதி சாக்கார முரளியும் பார்க்க போறோம்.
ம்.
பதினெட்டு ஏப்ரல். என்ன முதல் கேள்வி வந்து, எந்த நினைவு எப்பவுமே இருந்தா எந்த விஷயத்தை பற்றிய கவலையும் சிந்தனையும் இருக்காது?
ஆ, பாபா அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, நல்லதோ கெட்டதோ எதுவெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சோ அது நாடகத்துல இருந்தது. முழு சக்கரமும் மு- முடிவடைந்த பிறகு மீண்டும் வந்து திரும்ப நடக்கும்.
ம்.
யார் என்ன முயற்சி செய்யறாங்களோ அப்படிப்பட்ட பதவியை அடைவாங்க. இந்த விஷயத்த வந்து நினைவுல வச்சிட்டு இருக்கணும்.
ம்.
எந்த விஷயத்தை பற்றிய கவலையும் சிந்தனையும் எல்லாம் இருக்கக்கூடாது. குழந்தைங்க வந்து கடந்தவங்களை சிந்திக்காதீங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ம்.
எந்த விஷயத்தையும் கேட்காதீங்க, சொல்லாதீங்க. எந்த விஷயம் கடந்து முடிஞ்சிச்சோ அதை சிந்திக்காதீங்க, திரும்பவும் செய்யாதீங்க அப்படின்னு தந்தை, இதுதான் தந்தையோட கட்டளை அப்படின்னு சொல்றாங்க.
ம். நடந்தது கடந்தது முடிஞ்சது, நாடகத்துல பதிவானது.
உம்
அதை பற்றி நல்ல விஷயமா இருந்தாலும் நினைக்காதீங்க, கெட்ட விஷயமா இருந்தாலும் நினைக்காதீங்க.
உம் நினைக்காதீங்கிறாங்க பாபா.
உம் ஒரு விதத்துல பீயிங் இன் the present, நிகழ்காலத்தில் வாழுங்கன்றாங்களே அந்த மாதிரி இருக்குது.
ம் ம்
உம் ஆனா அது அப்படி நினைக்காம இருக்கிறதுக்கு ஆத்ம சக்தி வேணும்.
ம்
உம் பெரிய துரோகத்தை நினைக்கவே நினைக்காதன்னா ஆத்மா பலகீனமா இருக்கும் பொழுது மாட்டிக்கிறோம். என் இதுன்னு புடிச்சிட்டு இருக்கும்போது மாட்டிக்கிறோம்.
மாட்டிப்போம்.
அதுக்காக தான் அதுக்கு முன்னாடி நீ என்ன என்கிட்ட இருந்து அபகரிக்கிறது, நானே எல்லாத்தையும் விட்டுடுறேன், அப்ப வலிக்காது.
ம் ம் ம்
அதுதான். ஆஹ் அது மட்டும் இல்லாம நாடகத்தில் எல்லாம் நன்மைக்கு தான் நடக்கும்.
ஆமா. ம்.
உம்
அப்ப நமக்கு அது வந்து ரொம்ப வலியும் துக்கமும் அதிகமா இருக்கிற மாதிரி தெரியும் அந்த சமயத்துல. அதுவே வந்து நம்ம பிறகு ஒரு சில வருஷங்கள் கழிச்சு பாக்குறப்ப அது நம்ம நன்மைக்கு தான் நடந்திருக்கு ஆஹ் அப்படின்ட்டு நமக்கு புரியும்.
உம் அதுலதான் மிகப்பெரிய நன்மை இருக்கும். உம் கண்டிப்பா.
அது பாபா வந்து- ஆனா நமக்கு வந்து அது லேட்டா புரியுது.
உம் கரெக்ட்.
ஆனா பாபாவுக்கு அது முன்னாடியே நமக்கு தெரிஞ்ச நடந்த வி- விஷயங்கள் வந்து தெரிஞ்சதுனால அதை ஈஸியா எடுத்துங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு.
அதுக்காக தான் இந்த ஞானத்தை எந்த அளவுக்கு தாரணை பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அப்பவே தெரியும் மூன்று கால ஞானமும்.
ஆஹ் உம்
சரி, எதையும் என்கிட்ட யாசிக்க கூடாதுன்னு பாபா ஏன் சொல்ற?
ஆஹ் பாபா வந்து வள்ளலா இருக்கிறாங்க.
ம்.
அதனால வந்து அனைத்துமே வந்து சுயமா கொடுத்துட்டு இருக்காரு.
ம்.
கேட்பதை விட இறக்குறது மேலுங்கிறாரு. எந்த பொருளும் கேட்க கூடாது.
ம்.
சில குழந்தைங்க வந்து சக்தி, ஆசீர்வாதம், கருணை எல்லாம் கேட்டுட்டே இருக்காங்க.
ம்.
பக்தி மார்க்கத்துல நீங்க கேட்டு கேட்டு தலை குனிஞ்சு முழு ஏணிப்படியும் இறங்கி வந்துட்டீங்க.
ம். ம்.
இப்ப கேக்குறதுக்கு எந்த அவசியமும் கிடையாது. ஆஹ் வழிபடி நடங்கன்னு மட்டும்தான் தந்தை சொல்றாரு. அவரோட ஸ்ரீமத் படி நடங்க அப்படின்னு.
ம். ம்.
நீங்க கு- குழந்தைங்க நீங்க வந்து தந்தைய தெரிஞ்சு கொள்றதன் மூலம் உங்க தர்மத்தையும் அஹ் தர்மத்தோட மரத்தையும் நீங்க தெரிஞ்சிருக்கிறீங்க.
ம். ம். ம்.
கேட்க வேண்டிய அவசியம்லாம் எதுவும் இல்ல, ஆசீர்வாதமும் கிடையாது. பாபா கருணை காட்டுங்க, இரக்கம் காட்டுங்க அப்படின்லாம் எழுதுறீங்க. தந்தை எதுவும் செய்ய மாட்டாரு. வழிகாட்டுறதுக்காக தான் தந்தை வந்திருக்காரு. ஆஹ் அனை அனைவரையும் பாவனமாக்குவதுதான் நாடகத்துல ஆஹ் எனது நடிப்புன்னு பாபாவே சொல்றாரு. கல்பம் கல்பமா எப்படி நடிச்சேனோ அந்த மாதிரிதான் இப்ப நடிப்பு நான் நடிச்சிட்டு இருக்கிறேன். யார் எப்படிப்பட்ட முயற்சி செய்யறாங்களோ அவங்க அப்படிப்பட்ட பதவியை அடைவாங்க. கேட்க வேண்டியதுக்கு இதுல என்ன அவசியம் இருக்கு? பக்தி மார்க்கத்துல நீங்க அளவற்று கேட்டீங்க, அனைத்து செல்வங்களையும் அழிச்சிட்டீங்க. இவை அனைத்துமே நாடகத்துல உருவாக்கப்பட்டிருக்கு. அரை கல்பத்துக்கு பக்தி செஞ்சு சாஸ்திரங்கள் எல்லாம் படிச்சு எவ்வளவு செலவுங்கள்லாம் செஞ்சிருக்கிறீங்க. இப்ப நீங்க வந்து எந்த செலவும் செய்ய வேண்டிய அவசியம்லாம் இல்ல. தந்தை வள்ளலா இருக்காரு, வள்ளலுக்கு அவசியம் இல்ல, கொடுப்பதற்கு தான் அவர் வந்திருக்காரு, யாசிக்கிறதுக்கு இல்லைங்கிறாங்க பாபா.
Super super super.
ம்.
கேட்காமலே நான் கொடுக்கறேன், நீ நான் சொல்றதை மட்டும் செய், அவ்வளவுதான்.
ம். ம்.
உம் கேட்கறத விட செத்து போயிடலான்றார், பிச்சை எடுக்கிறத விட செத்து போயிடலாம். இப்ப கடவுள்கிட்டயே கேட்காத அளவுக்கு நம்மள ராயலா வளர்க்கிறாரு அவரு.
ஆமா.
அதனாலதான் கடைசி வரைக்கும் ராயலா இருக்கிறோம் நம்ம.
நம்மளோட கோரிக்கைகள்லாம் இப்ப கோயில்ல எல்லாம் போயிட்டு எனக்கு அதை செய் இதை செய்யுன்னு கோயில்ல வேண்டுறோம்ல.
உம் கோயில்ல வேண்டது, மனிதர்கள் கிட்ட வேண்டது, எல்லாமே தான்.
உம் அத
சென்டர்லயே பாபா சொல்வார்ல, யார்கிட்டயும் கேட்காதீங்க, கேட்கறதுக்கு செத்து போயிடலான்னு.
உம் இப்ப பாபா லெட்டர் பாக்ஸ்ன்னு இருக்குல்ல பிரதர், அதுல லெட்டர் எழுதி போடுறோம்ல.
ம் ம் அதுவும் சேர்த்துதான். கரெக்ட்.
உம் பாபா இதை செய்யுங்க பாபா, அதை செய்யுங்க பாபான்னு சொல்லி தானே.
ம் ம் கரெக்ட். அவர் செஞ்சிருவாரு, செய்யும் போது நீங்க ஷாக் ஆயிடுவீங்க. இப்ப உதாரணத்துக்கு கணவர் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு பாபான்னுவாங்க, திடீர்னு கணவர் இறந்துருவாரு.
ம்.
ஐயோ பாபா இப்படி பறிச்சிட்டியே, நீ தானே குழந்தை டார்ச்சர் பண்றேன்னு.
<laughs>
அதனால நீங்க கம்முன்னு விட்டீங்கன்னா அவருக்கு தெரியும் எப்படி பண்ணணும்ட்டு. ஏன்னா உங்க கணக்கு முடியணும்ல.
ம். ம்.
ம் சரி. ஆஹ் சென்டருக்கு ஏன் சின்ன குழந்தைங்களை அழைச்சிட்டு வரக்கூடாதுன்றார்?
உம் பாபா வந்து யாரும் குழந்தைங்களை எல்லாம் அழைச்சிட்டு வரக்கூடாதுன்னு கட்டளை போடுறாரு.
ம்
சென்டர்ல உள்ளவங்களுக்கு சொல்லப்படுது, அவங்களுக்கு ஏதாவது ஏற்பாடு செய்யணும் குழந்தைங்களை விட்டுட்டு வர்றதுக்கு.
ம் ம்
தந்தைகிட்ட இருந்து ஆசையை யார் அடைய வேண்டுமோ அவங்க தானாகவே ஏற்பாடு செய்வாங்க. இது ஆன்மீக தந்தையோட பல்கலைக்கழகம். இதுல வந்து சின்ன குழந்தைங்க எல்லாம் வரக்கூடாது. சேவை செய்து செய்வதற்கு தகுதியானவர்களாக ஆன பிறகுதான் புத்துணர்வு ஏற்படுவதற்காக தான் பிராமணிங்க வந்து அழைச்சிட்டு வரணும். அஹ் பெரிய மனிதராக இருந்தாலும் சரி, சின்ன சின்னவங்களா இருந்தாலும் சரி, இது பல்கலைக்கழகமா இருக்கு. இங்க குழந்தைங்களை அழைச்சிட்டு வர்றவங்க வந்து இது பல்கலைக்கழகம்னே புரிஞ்சுக்கிறதே கிடையாது.
ம்
அஹ் இது வந்து இங்க குழந்தைங்க இங்க குழந்தைங்க அழைச்சிட்டு வர்றவங்க பல்கலைக்கழகம்னு புரிஞ்சுக்கிறது இல்லைங்கிறாங்க பாபா.
முக்கியமான பாயிண்ட் அதுதான்.
உம்
நீங்க ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் குழந்தைய அழைச்சிட்டு வரீங்களா? ஏன்னா நிறைய பேர் கல்யாணம் ஆகி குழந்தை பெத்தெல்லாம் வருவாங்க காலேஜுக்கு, குழந்தைய அழைச்சிட்டு வராங்க.
உம் ஆமா.
அப்ப இது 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 வந்து இருக்கிறதுலே உயர்ந்த காலேஜ்.
உம் உம்
அப்ப அந்த உணர்வு இல்லை உங்களுக்கு.
அதான் அழிச்சிட்டு வரீங்கன்றாரு. அதுவும் இந்த வாயுமண்டலம் எப்படி இருக்கணும், இங்க கடவுள் பேசுறாரு, எவ்வளவு டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, அதை நீங்க உணர மாட்டீங்கன்றாரு. அட சினிமா தியேட்டர்ல குழந்தை ஆயிடுச்சுன்னா ஏமா வெளில போமா, ஒண்ணுமே கேட்க மாட்டேங்குதுன்னு திட்டுவான்.
ம். ம்.
உம் அப்ப இங்க கடவுளுடைய ஞானத்துக்கு குழந்தை எதுக்கு அழைச்சிட்டு வரீங்க?
அதான் உம் இது படிக்கக்கூடியவங்க வந்து மிக புத்திசாலியா இருக்கிறாங்க, இருக்கக்கூடியவங்களா இருக்கணும்.
ம் ம்
பக்குவமற்றவங்களும் தொந்தரவு செய்வாங்க. இப்போ குழந்தைங்களுக்கு அந்த அளவுக்கு பக்குவம் இருக்காதுல்ல.
ம் கண்டிப்பா. ம்
அதனால என்ன வந்து தந்தையோட நினைவுல இல்லைன்னு அஹ் புத்தி இங்க இங்க அலைஞ்சிட்டே இருக்கும், நஷ்டம் ஆகிடும், நினைவுல இருக்க முடியாது. குழந்தைங்களை அழைச்சிட்டு வந்தா இதுல உங்களுக்கு தான் நஷ்டம் ஏற்படுது. குழந்தைங்களை பாத்துக்கணுங்கிற எண்ணம் தான் அவங்களுக்கு போகும். பாபாவோட ஞானத்தை கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம் வராது.
கண்டிப்பா. சூப்பர்.
அதனாலதான் வந்து பாபா சொல்றாங்க, இங்க அழைச்சிட்டு வர்றதெல்லாம் சரியா இருக்காது.
ம்
அஹ் எங்க மனிதன்ல இருந்து தேவதை ஆகுறோங்கிறத தந்தை அந்த மாதிரி ஒரு பல்கலைக்கழகத்துக்கு குழந்தைங்களை நீங்க அழைச்சிட்டு வர்றீங்க.
ம்
பிராமண குலம், சூரிய வம்சம் மற்றும் சந்திர வம்சம் மூன்று வந்து இங்கதான் ஸ்தாபனை ஆயிட்டு இருக்குது.
ம்
ஆக இது மிகப்பெரிய பல்கலைக்கழகமா இருக்குது. எல்லையற்ற தந்தை படிப்பிக்கிறாரு. முற்றிலுமா புத்தி நிறைஞ்சிரணும். ஆனா தந்தை வந்து சாதாரண உடல்ல இருக்கிறாரு, படிப்பும் சாதாரண ரூபத்துலதான் சொல்லி கொடுக்குறாரு. அதனாலதான் மனிதர்களுக்கு நல்லது எது எதுன்னு தோன்றது சொல்ற ஒரு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. இறை தந்தையோட பல்கலைக்கழகம் இவ்வாறு இருக்குதுன்னு சொல்றாரு பாபா. அந்த மாதிரி இதுல இருக்குது.
ம்
சின்ன பசங்களெல்லாம் கூட்டிட்டு வர்ற அளவுக்கு இருக்குது.
ம் பாபாவை ஏழை பங்காளன்னு ஏன் சொல்றாங்க?
உம் அதுக்கு பாபா என்ன சொல்றாங்கன்னா, நான் ஏழை பங்காளன்னு தந்தை சொல்லிக்கிறாரு.
ம்
ஏழைங்களுக்கு தான் படிப்பு சொல்லி கொடுக்குறேன், செல்வந்தர்களுக்கு படிப்பதற்கு சக்தியற்றவங்களா இருக்கிறாங்க.
ம்
அவங்க புத்தியில வந்து மாட மாளிகை மட்டும்தான் இருக்கும். ஏழைங்க வந்து செல்வந்தர்களாகவும் செல்வந்தர்கள் ஏழை ஆகிறது தான் நியமமா இருக்குது.
கரெக்ட்.
தான்
பணக்காரன் வந்து இதை ஷேர் மார்க்கெட்ல போட்டோம், ஷேர் என்னாச்சு அந்த கவனம் இருக்கும், இந்த இதை பார்க்கணும், அங்க சொத்தை வாங்கி போட்டோம் அது என்னாச்சு, இந்த கவலையிலே இருக்கும்.
உம் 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 உம்
இவன் வந்தானா அவன் வந்தானா. எங்க எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஒரு பிஸ்னஸ் மேன் சொல்லுவாரு ரிலேட்டிவ்ல, நான் சபரிமலைக்கு போனாலும் ஃபோன் பண்ணி அங்கிருந்தே பிஸ்னஸ் பார்த்துட்டு இருப்பான், அதுக்கு எதுக்கு சபரிமலைக்கு போறது இல்லையா?
உம்
பக்தியுமே அப்படிதான் ஆயிடுச்சு.
உம்
அததான் சொல்றாரு, பணக்காரங்களால அப்ப அவங்க சென்டர்ல உட்காந்தாலும் ஐயோ இந்த டைமுக்கு போகணுமே, அவனை ஆளை மாத்தி விடணுமே, இந்த மாதிரி சிந்தனை தான் இருக்கும். அப்புறம் எங்க கடவுளை நினைக்க போறாங்க?
உம்
அதனாலதான் இங்க பணக்காரனா இருக்கிறவன் அங்க ஏழை ஆயிடுவான். ஏழைங்களுக்கு நினைக்கிறதுக்கு எதுவுமே இல்லையே, அவங்களுக்கு என்ன இருக்குது?
உம் உம்
இருந்தாலுமே நீங்க முழு பிச்சைக்காரனா இருக்கணும்னு தானே பாபா சொல்றாரு.
உம்
உம் அப்படி இருக்கிறவங்க தான் அங்க பணக்காரங்களா ஆகுறாருன்றார்.
உம் இந்த தானங்கிறது
இங்க அப்படியே எந்த நேரமும் சென்டரே கதின்னு ஒரு சிலர் இருப்பாங்க.
உம்
அப்படின்னா என்ன அர்த்தம்? குடும்பத்தை பற்றிய கவலையே இல்லாம இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஆனா அப்படி அப்ப அதையும் பாத்துக்கணும், அது வேற விஷயம்.
உம்
பட் இருந்தாலும் அப்படி ஒருத்தரால இருக்க முடிஞ்சா அவங்க பெரிய பணக்காரங்களா ஆவாங்கன்ற.
உம் உம்
உம் சரி. மனிதர்கள் தந்தை கிட்ட எப்படி வியாபாரம் செய்யறாங்க?
அது அந்த கொஸ்டின் இன்னும் முடியவே இல்லை பிரதர்.
சரி சொல்லுங்க சொல்லுங்க. ம்
தானம்ங்கிறது வந்து ஆஹ் செல்வந்தர்களுக்கு கொடுக்கப்படுமா என்ன?
ம் கொடுக்க மாட்டாங்க, ஏழைங்களுக்கு தானே கொடுப்பாங்க.
ஆஹ் இதுவும் அழிவற்ற ஞான ரத்தினங்களோட தானமா இருக்கு.
ம்
செல்வந்தர்கள் வந்து காத்துல பறந்து
ம்
செல்வந்தர்கள் தானத்தை ஏத்துக்கொள்ள மாட்டாங்க, புத்தியில அமராது.
ம்.
அவங்க த தந்தை தங்களோட எல்லைக்குட்பட்ட விஷயங்கள் வந்து செல்வங்கள்ல தான் மா மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இதுவே சொர்க்கம்னு தோணுமா.
ம். ஆல்ரெடி நான் சொர்க்கத்துலதான் இருக்கிறேன்னு நினைப்பாங்க.
ஆஹ் ஆஹ் மற்றொரு சொர்க்கம் தேவையில்லை அப்படின்னு நினைப்பாங்களாம்.
அப்புறம் எங்க சொர்க்கம் வருதுன்னா அவங்களுக்கு ம்.
பெரிய மனிதர்கள் யாராவது இறந்துட்டாங்கன்னா அவங்க சொர்க்கத்துக்கு சென்று விட்டதா சொல்றாங்க.
ம்.
சொர்க்கத்துக்கு சொர்க்கத்துக்கு சென்று விட்டாங்கன்னா அவங்களாகவே கூறுகின்ற பொழுது அது எப்படி இது இப்ப எப்படி இது நரகமா இருக்கிறது அல்லவா, அதனால வந்து நரகம்னா என்னங்கிறத கூட தெரிஞ்சுக்காம இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு கல்புத்தியோட இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க பாபா.
ம். சொர்க்கத்துக்கு போயிட்டாங்கனாலே நரகத்துல இருந்து தான் போக முடியும். அப்ப இவ்வளவு நேரம் நரகத்துல இருந்தாங்கன்னு கூட அவங்க புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு கல் புத்தி அப்படின்னு சொல்றாரு.
உம் உம்
சூப்பர். பாபா ஏன் தன்னை ஓ அது சொல்லியாச்சா? ஆஹ் மனிதர்கள் தந்தை கிட்ட எப்படி வியாபாரம் செய்யறாங்க?
உம் அதுக்கு பாபா என்ன சொல்றாங்கன்னா, நரகவாசியா இருக்கின்ற போது ஈஸ்வரனோட பெயர்ல வந்து தானம் புண்ணியம்லாம் செஞ்சதன் மூலமா அற்ப காலத்துக்கு சுகம் கிடைக்குதாம் நீங்க அப்படின்னு நீங்க தெரிஞ்சிருக்கிறீங்க. மனிதர்கள் வந்து தர்மத்துக்காக ஒதுக்குறாங்க. குறிப்பா வந்து வியாபாரிகள் வந்து தன்னுடைய ஒரு பங்கை வந்து ஒதுக்குறாங்களாம் தானம் தர்மத்துக்குன்னு.
ம், ம்,
வியாபாரிங்க இருக்கக்கூடியவங்க நாம தந்தையிட வியாபாரம் செய்யறதுக்கு தான் வந்திருக்கிறோம்னு சொல்றாங்க.
ம்,
குழந்தைங்க வந்து தந்தையிடம் வியாபாரம் செய்யறீங்க அல்லவா, தந்தையோட சொத்தை வந்து அஹ் வா- வாங்கிட்டு அதன் மூலம் பக்தி வந்து சிரத்தையுடன் பக்தியில வந்து சிரத்தையுடன் வந்து தானம் புண்ணியம்லாம் செய்யறாங்களாம்.
ம், ம்,
தர்மசாலை, கோயில் அப்படி அதெல்லாம் கட்டுறாங்க.
ம்,
அதற்கு வந்து தந்தையோட பெயரெல்லாம் வைக்கிறாங்க.
ம்,
ஏன்னா வந்து யார்கிட்ட இருந்து சொ சொத்து அடைஞ்சோமோ அவங்களுக்காக கண்டிப்பா செய்யணும்னு நினைக்கிறாங்களாம். இதுவும் வியாபாரமா ஆயிடுது.
ம்,
இவை அனைத்துமே உலகிய விஷயம் அப்படிங்கிறாங்க பாபா.
ம். கடைசியா என்ன சொன்னீங்க சொல்லுங்க?
பாபாட்டேந்து வாங்குறத வந்து பாபாக்காக ஒரு பங்கு செ செலவு செஞ்சுட்டு அவர் பேரை ஆஹ் அவர் பேர்ல வந்து கட்டடம் எல்லாம் வைக்கிறாங்க, பே பேரை வைக்கிறாங்க பாபாவோட பேர்ல.
ஆமா. ம். ஓ, ஓகே ஓகே ஓகே.
உம்
அது வந்து அவங்க அப்பா, அது லௌகீக அப்பா.
உம்
லௌகீக அப்பா காசுல வந்து ஒரு வீடு கட்டுறாங்கன்னா லௌகீக அப்பா பேரை வச்சிடுவாங்களாம்.
உம்
அது வந்து கர்ம கணக்கு கணக்கு முடிக்கிறதுக்காக அது பண்றாங்க. சோ ம் உலகியல் அப்பா.
ஓ, இது உலக உலகிய விஷயம். உம் உம்
ம் உலகியல் அப்பா அது. சரி சரி. ஆம், நம்ம வந்து இங்க ஒண்ணுத்துக்கும் இல்லாததெல்லாம் கொடுத்துட்டு ஒரு பெரிய மாளிகையே வாங்குறோம், சொர்க்கத்தையே வாங்குறோம்.
உம்
அதனாலதான் அவர் கள்ளங்கபடமற்ற வியாபாரின்றாரு. அந்த வியாபாரத்தை நல்லா பண்ணுங்கன்றாரு.
உம்
கொஞ்ச நேரம் தான் இருக்குது, வீணாக்கிடாதீங்கன்றாரு.
உம்
சரி, ஒருத்தர் செய்யற சேவை மூலமா என்ன தெரியும்?
உம் வந்து பாரதத்தோட பழமையான ராஜயோகம் மிகவும் பிரபலமா இருக்குது.
ம்.
எந்த அளவுக்கு நினைவு செய்கிறீங்களோ, தெய்வீக குணங்களை தாரணை செய்கிறீங்களோ, அந்த அளவுக்கு உயர்ந்த பதவியை நீங்க அடைவீங்க. இது பல்கலைக்கழகம். லட்சியம் வந்து தெளிவா இருக்குது. முயற்சி செஞ்சு இந்த மாதிரி ஆகணும். தெய்வீக குணங்களை தாரணை செய்யணும். யாருக்கும் எந்த வகையிலும் துக்கம் கொடுக்க கூடாது. துக்கத்தை நீக்கி சுகத்தை கொடுக்கக்கூடிய தந்தையோட குழந்தைங்க நீங்க. இது சேவையின் மூலம் இது தெரிஞ்சு விடுங்கிறாங்க பாபா.
உம் சுகத்தை கொடுக்க சுக துக்கத்தை நீக்கி சுகத்தை கொடுக்கிற வள்ளலுடைய குழந்தைன்னா அதே மாதிரி துக்கத்தை நீக்கி யாருக்கும் துக்கம் கொடுக்காம இருக்கிறீங்களா?
ம்.
ஏன்னா சேவையில தான் சமஸ்காரம் முதல்ல வரும்.
ம். ம்.
பாபா குழந்தைங்க கிட்ட இருந்து மட்டும் இல்ல, அஞ்ஞானிகள் கிட்ட இருந்துமே ஏடா கூடமா கேள்வி கேட்பாங்க. உங்களுக்கு கோபம் வந்து அகங்காரம் வெளிப்பட்டுருச்சுன்னா அப்ப இவ்வளவுதான் நான் இதுதான் கடவுள் சொல்லி கொடுத்தாரான்ட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
அப்ப அது இல்லாம நீங்க சேவை செய்யாம இருக்க முடியாது, தூக்கம் வராதுன்றார் பாபா. குழந்தைங்க சேவாதாரி குழந்தைங்களுக்கு சேவை செய்யலைன்னா தூக்கம் வராதுன்றார்.
ம்.
அப்படி எந்த நேரமும் பாபா சேவை பாபா சேவை நினைச்சிட்டு இருக்கத்தான் சகஜ யோகின்னு இன்னைக்கு வரதானத்துலதான் சொல்றாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
உம் சோ அப்ப அவங்க சேவையில தெரிஞ்சிடும் இவங்க பாபாவுடைய குழந்தை தான், அப்படியே பாபாவே பார்த்த மாதிரி அந்த அளவுக்கு கருணை இருக்கும்ன்றார்.
ம். ம். ம்.
பாப்தாதாவும் நாமும் எதை சாட்சியா நின்னு பாக்குறோம்?
ம்.
ம்
அதுக்கு வந்து பாபா என்ன சொல்லிருக்காங்கன்னா, பதித்த பாவன் தந்தை வந்து அழைக்கிறோம்னா தந்தை வந்து வழி காண்பிக்கிறாரு.
ம் ம்
கல்ப கல்பத்துக்கும் யார் ஆஸ்தி அடைஞ்சிருக்கிறாங்களோ அவங்க மிக சரியா நடப்பாங்க.
ம்
நீங்களும் வந்து சாட்சியோட பாத்துட்டு தான் இருப்ப இருக்கிறீங்க. பாப்தாதாவும் சாட்சியோட பாத்துட்டு இருக்காரு. இவர் எந்த அளவுக்கு உயர்ந்த பதவியை அடைவாருன்னு, இவரது நடத்தைகள் எப்படி இருக்குது, ஆசிரியர் அனைத்தும் தெரிஞ்சிருக்காரு தெரிஞ்சிருப்பாரு இல்லையா? எத்தனை பேரை தனக்கு சமமா ஆக்கி இருக்காரு, எவ்வளவு நேரம் நினைவுல இருக்கிறாரு, எத்தனை இதெல்லாம் வந்து இது இறை சமமா ஆக்கியிருக்காரு, எவ்வளவு நேரம் நினைவில் அமர்ந்திருப்பாருங்கிறதெல்லாம் பாபா பார்த்துட்டு இருக்காரு. இது இறை தந்தையினுடைய பல்கலைக்கழகங்கிற நினைவு முதல்ல புத்தியில இருக்கணும்.
ம்.
பல்கலைக்கழகம் இருப்பதே கல்விக்காக தான். அது வந்து எல்லைக்குட்பட்ட பல்கலைக்கழகமா இருக்கு, இது எல்லைக்கு அப்பாற்பட்ட பல்கலைக்கழகமா இருக்கு அப்படிங்கிறாங்க பாபா.
ம் ஸோ யார் யார் எப்படி எப்படி முயற்சி பண்றாங்கன்றத சாட்சியா பாபாவும் பாக்குறாரு, நம்மளும் பாக்குறோம்.
உம்
அதுலயே தெரிஞ்சிடும் அவங்க என்னென்ன பதவி அடையறாங்கன்ட்டு.
உம்
பாபா எனக்கு அது புரியல, என்ன பாபாவை ஸ்ரீ ஸ்ரீ என்று ஏன் சொல்றாங்களா?
எய்த்து கொஸ்டின் தானே. தந்தையோட பார்வை யார் யார் மீது சென்றது?
ஓ சரி சரி சரி. பாபாவுடைய பார்வை யார் மேல போகுது?
உம்
ம்
அதுக்கு வந்து பாபா என்ன சொல்றாங்கன்னா, துர்கதியிலிருந்து சத்கதி, நரகத்திலிருந்து சொர்க்கத்தை உருவாக்கக்கூடிய தந்தை வந்து ஒரே ஒருத்தர் தான்.
ம்
தந்தையோட பார்வை வந்து அனைத்து ஆத்மாக்களோட பக்கமும் போகுதாம். அனைவருக்கும் நன்மை செய்ய வேண்டுங்கிறத வந்து திரும்ப அழைச்சிட்டு போகணும், ஆஹ் அழைச்சிட்டு செல்லணும்னு உங்களை மட்டுமன்றி உங்க உலகத்தில் உள்ள அனைத்து ஆத்மாக்களும் நினைவு செஞ்சிட்டு இருக்காராம் பாபா. நம்மளை மட்டும் இல்லாம எல்லா குழந்தைங்களையுமே அழைச்சிட்டு போகணும் அப்படிங்கிறத பாபா நினைச்சிட்டு இருக்காராம். இதில் குழந்தைங்களுக்கு தான் படிப்பிக்கிறாரு.
சூப்பர்.
வரிசைப்படியாக வந்தது போ- போலவே அவ்வாறு செல்வோங்கிறதெல்லாம் புரிஞ்சிருக்கிறாங்க. அனைத்து ஆத்மாக்களும் வரிசை கிரமமா தான் வர்றாங்க, நீங்களும் வரிசை கிரமமா தான் போவீங்க. இது புரிய வைக்கப்பட்டிருக்கு. கல்பத்துக்கு முன்னாடி எது நடந்ததோ அதுவே நடக்கும் அப்படிங்கிறாங்க பாபா.
மெயினா பாபா எல்லாரையும் அழைச்சிட்டு போனாலும் எல்லார் மேலயும் அவர் பார்வைப்பட்டாலும் ஞானத்தை நமக்கு மட்டும்தான் சொல்லி கொடுக்கிறார்.
ம். ம். ம்.
சோ அதனாலதான் பாபா எல்லாருக்கும் அப்பாவா இருக்கலாம், ஆனா நமக்கு மட்டும்தான் டீச்சர், நமக்கு மட்டும்தான் குரு.
ம். ம்.
அதுதான் பெரிய விஷயம்.
ம். ம்.
உம் அத அததான் நம்ம வந்து கர்வமா சொல்ல முடியும். ஏன்னா அவர்கிட்ட படிக்கிறது நாம மட்டும்தான்.
ம். ம்.
உம் சூப்பர் சூப்பர். பாபாவை ஸ்ரீ ஸ்ரீன்னு ஏன் சொல்றாங்க?
ம். சிவபாபா வந்து ரெண்டு ஸ்ரீ ஸ்ரீன்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
ஆனா நமக்கு வந்து ந- நீங்க வந்து ஒற்றை ஸ்ரீ ஸ்ரீ உடையவங்க, ஒரு ஸ்ரீ தான் உடையவங்களா இருக்கிறீங்க. ஸ்ரீ லக்ஷ்மி, அஹ் ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்ரீ நாராயணன்னு சொல்லப்படுது.
சொர்க்கத்துல. ம். ம்.
ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணன் இருவரா ஆகிட்டாங்க. விஷ்ணுவை வந்து ஸ்ரீ ஸ்ரீன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
ஏன்னா வந்து உம் இருவரும் இணைஞ்சிருக்கிறாங்க. இருப்பினும் வந்து இருவரையும் ஆக்குவது யாரு? ஒரே ஒருத்தர் தான். அந்த ஸ்ரீ ஸ்ரீ வந்து மத்தபடி யாரும் ஆக முடியாது.
ம்.
அது இன்றைய நாட்கள்ல ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண லக்ஷ்மி நாராயண ஸ்ரீ அஹ் சீதாராம்ங்கிறதெல்லாம் வச்சுக்கிறாங்க.
ம்.
ஆக மொத்தம் பாபாவுக்கு தான் இந்த ஸ்ரீ ஸ்ரீங்கிற பட்டம்னு சொல்றாங்க பாபா.
ம்.
உம்
ஸோ ஸ்ரீனா உயர்ந்தவர்னு அர்த்தம். சொர்க்கத்தில் வாழும் தேவதைகள் தான் உயர்ந்தவர்கள்.
உம் உம்
அவர்களை அப்படி ஆக்குனவர் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர்.
உயர்ந்ததிலும் உயர்ந்தவர். உம் உம் உம்
அதனால அவருக்கு டபுள் ஸ்ரீ சிவபாபாவுக்கு. ம். விதையை ஒருபோதும் மறக்க வேண்டாம்னு பாபா ஏன் சொல்றார்?
உம் யாருடைய எண்ணம் மற்றும் கனவுலையும் பிரம்மச்சரியத்தோட தாரணை உள்ளதோ, ஆஹ் ஒவ்வொரு அடியும் பிரம்ம பாபாவோட வழிகாட்டுதலின்படி இருக்குதோ, அவங்கதான் சம்பூர்ண தூய்மையான ஆத்மாவா ஆவாங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ம். ம்.
தூய்மையோட அர்த்தமே ஒரு தந்தையை தனது வாழ்க்கை துணையாக ஆக்கி ஆஹ் அவரையும் ஆஹ் அவரது துணையுடன் இருக்கிறது தான்.
ம்.
பரிவாரத்தின் துணை மற்றும் விதிபூர்வமான அன்பு வேறுபட்டதா இருக்குது. ஆனா தந்தையின் காரணமாகவே இந்த பரிவாரத்தின் அன்பான துணை கிடைத்திருக்கு.
ம். ம்.
தந்தையின்றி இந்த பரி பரிவாரம் எங்க வந்துச்சு?
ம்.
தந்தை விதையா இருக்கிறாரு, விதையை ஒருபோதும் மறக்காதீங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ம். அந்த விதையில இருந்து தான் மரம் வருது.
உம்
அந்த விதையிலிருந்து எல்லாமே வருது.
உம்
நமக்கு தேவையான அத்தனையும் கிடைக்குது.
உம்
சோ அதனால பரிவாரத்தின் மீது அது வந்து விலகிய அன்பு.
உம்
ஆனா ஒரிஜினல் அன்பு, உள்ளபூர்வமான அன்பு, பற்றோட அன்பு எல்லாமே தந்தையோட மட்டும்தான் இருக்கணும்.
உம் உம்
ஏன்னா பாபா இல்லாம பரிவாரம் எங்க இருக்குது? சோ அப்ப பாபாவோட குழந்தை அந்த நினைவு இருக்கணும்.
உம் உம்
இது என் பாபாவோட குழந்தை. இப்ப நீங்க ஒருத்த ஒரு சொந்தக்கார பையன் கிட்ட பேசுறீங்கன்னா அந்த பையன் வந்து எப்படி சொந்தம், அவங்க அப்பா வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு உறவு, உங்க மாமான்னு வச்சுக்கோங்களேன், என் மாமாவுடைய பையன், எங்க சித்தப்பாவுடைய பையன், அந்த உணர்வுல பேசுவீங்க.
உம் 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 உம்
அதை வைத்துதான் அங்க உறவே நிச்சயிக்கப்படுது.
உம்
சோ அப்படி இருக்கும்போது இது வந்து என்னோட அப்பாவோட குழந்தை, என்னுடைய அப்பாவோட குழந்தைன்ட்டு அப்ப புத்தி ஃபுல்லா அப்பா கிட்ட தான் போகுது.
உம்
குழந்தைகிட்ட சும்மா அப்பாவோட குழந்தைன்ற ஒரு அன்பு அவ்வளவுதான்.
உம்
ஆனா கொடுப்பவர் எல்லாம் அவருதான்.
உம்
சகோதரர்கிட்ட இருந்து எதுவும் கிடைக்க போறது இல்ல, நஷ்டம் தான் அடையும்.
ஆமா.
சோ அதனாலதான் விதையை மறந்துடாதீங்கன்னு சொல்றாரு.
ம்.
சரிங்க சிஸ்டர். அவ்யக்த முரளி.
ஆஹ் பாபா இன்னைக்கு என்ன சொல்லிருக்காங்க அவ்யக்த முரளின்னா, நீங்க யாரா இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் கூட பாப்தாதாவுக்கு விருப்பமானவங்களாதான் இருக்கிறீங்க, இரு- ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க.
ம். எப்படி இருந்தாலும் அவர் ஏத்துக்கிறாரு. ம். ம். ம்.
இருந்து எவ்வளவு கடின முயற்சி செஞ்சு செஞ்சு வந்து சேர்ந்திருக்கிறீங்க.
ம்.
அஹ் நான் தந்தையினுடையவன், மேலும் நிரந்தர தந்தையினுடையவனாகவே இருப்பேன் என்று தனக்கு தானே புரிய வச்சுக்குங்க.
ம்.
இந்த திட எண்ணம் தான் எப்பொழுதுமே உங்களை முன்னேற்றிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
பலகீனங்களை அதிகமா யோசனை பண்ணிட்டு இருக்காதீங்க.
நான் எ- எப்படி பாபா வந்து எப்படி ஆனாலும் நீ என் குழந்தையோ அதே மாதிரி நம்மளும் என்ன ஆனாலும் பாபாவோட குழந்தை.
பலகீன உம் நம்ம ஏற்கனவே உள்ள பலகீனங்கள் எல்லாம் விட்டுடுங்கிறாங்க.
அது திடமா தி ஆஹ் பாபாவோட குழந்தைனாலே அதான் அர்த்தம்.
உம்
பலகீனத்தை வென்றவன், அவருக்கு ஈக்குவலா பரிசுத்தமானவன் அப்படின்றது உங்களுக்கு மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கணும்.
உம் உம் உம்
என்னை எப்படி வேணாலும் ஏத்துக்கிட்டாருன்றதுக்காக ஒரு விபச்சாரியை ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான் அப்படின்னா, ஊரறிந்து அவ விபச்சாரியா இருந் இருக்கிறான்னு தெரிந்தும் அவன் ஏத்துக்கிறான்னா உடனே அந்த பொண்ணு என்ன நினைப்பா?
உம் உம்
அவனுக்காக நான் உண்மையா இருக்கணும்னு நினைப்பா இல்லையா?
உம்
அந்-, அது, அது அதுதான் இங்க சொல்ல வர்றது. நம்ம இது விபச்சார உலகம் தானே. நம்ம விபச்சாரி மாதிரி இருக்கிற நம்மை பாபா ஏத்துக்கிட்டாருன்னா அவருக்கு ஏத்த மாதிரி நம்ம வாழணுமா வேண்டாமா?
உம்
அததான் அது அந்த, அந்த மீனிங்ல தான் சொல்றாரு. சொல்லுங்க சிஸ்டர்.
உம் பலகீனங்களை அதிகமா யோசிக்காதீங்க.
ம்.
பலகீனங்களை யோசிச்சு யோசிச்சு பலகீனமா ஆகிடுவீங்க.
ஆகிடுவீங்க. ஏன்னா ஒரு, ஒரு கடந்த கால தவறை செய்யறதை நினைக்கும் போது மறுபடியும் அதை செய்தவர் ஆயிடுறீங்கன்றார்.
உம் உம் உம்
உம் பலகீனத்தை நினைக்க நினைக்க மீண்டும் அந்த பலகீனம் வந்துடுது இல்ல.
வந்துடுது. நான் நோயிட்டு இருக்கிறேன்.
உம் நான் தூய்மையானவன், நான் சக்திவான்றதை நினைக்க நினைக்கதான் அந்த சக்தி வரும்ன்றார்.
உம்
அதுக்குதான் ஸ்வமானத்துல இருக்க சொல்றாங்க. ம்.
அதுக்கு பாபா ஒரு உதாரணமும் சொல்றாங்க. நான் நோயிட்டு இருக்கிறேன் நோயிட்டு இருக்கிறேன்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்க ரெட்டை நோயுள்ளவரா ஆயிடுவீங்க.
ம்.
நான் அந்த அளவு சக்திசாலி இல்ல, என்னுடைய யோகா அந்த அளவு சக்திசாலியா இல்ல அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மாதிரிதான் ஆவீங்கிறாங்க பாபா.
ம்.
என்னுடைய சேவை உம் என்னுடைய சேவை அந்த அளவு நல்லா இல்ல அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதே மாதிரிதான் ஆயிடுவீங்க.
ம்.
நான் பாபாவின் பிரியமானவனா அல்லது இல்லையா, வருங்காலத்துல முன்னேறி செல்ல முடியுமா முடியாதா, இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கிறதெல்லாம் பலகீனமா உங்களை ஆக்கிடும். முதல்ல வந்து மாயா மீது லேசா
என்னால சேவை செய்ய முடியுமா, என்னால முன்னேற முடியுமா, அந்த கேள்வியே வரக்கூடாதுன்றார்.
உம் உம்
முடியுமானா என்ன அர்த்தம்? முடியாதுன்னு தான் அர்த்தம்.
முடியாதுன்னு அர்த்தம்.
ஆஹ் அதனாலதான் பிராமண வாழ்க்கையில முடியாதுன்னு ஒண்ணு கிடையவே கிடையாதுன்றார்.
உம் உம்
பிறக்கும் பொழுதே வெற்றி என்னுடைய பிறப்புரிமைன்ற வரத்தை வாங்கிட்டு வந்திருக்கிறீங்க, அதை நினைச்சுக்கிட்டே இருங்கன்றார்.
உம்
பீஷ்ம பிதாமகர் என்னை வந்து என்னை மரணம் முத்தமிடாது அப்படின்னு அவங்க அப்பா வரம் கொடுத்திருப்பாரு. அதை திரும்ப திரும்ப சொல்லுவார். சொல்றதுனாலதான் அவர் அப்படி இருக்கிறார். சோ அந்த வரம் எதனால கிடைக்குது? பிரம்மச்சரிய விரதம் இருக்கிறதுனால கிடைக்குது.
உம்
சோ அதே மாதிரி நம்மளும் இங்க பிரம்மச்சரிய விரதம் இருக்கிறதுனாலதான் அனைத்திலும் வெற்றி அடைகிறோம். அந்த பிரம்மச்சரிய விரதமே இருக்க முடியுமான்னு கூட எண்ணம் வரக்கூடாதுன்றார்.
உம் உம் முதல்ல வந்து மாயா வந்து மிக லேசான ரூபத்துல முயற்சி செய்யுமா.
உம் சொல்லுங்க. உம்
நீங்க வந்து அதை பெரிய ரூபமா ஆக்கிடுறீங்க. நம்ம அதை சொல்லி சொல்லி பெருசாக்கிடுறோம்.
ங்கிறாங்க பாபா.
ம், ம், ம்.
ஆஹ் எனவே வந்து மாயாவுக்கு உங்களுடைய துணை
அந்த கைய வச்சுட்டு பேசுங்க, ரொம்ப காத்து சவுண்டு தான் கேக்குது.
ஆஹ் காத்து அதிகமா இருக்கு.
ம், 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 ம்.
ஆஹ் மாயாவுக்கு உங்களுடைய துணைவன் ஆவதற்கான வாய்ப்பு ஆஹ் கிடைச்சிருக்கு.
ம்.
அப்ப பலகீனங்களை உடன் இருப்பது மாயாதான். ஒரு பொழுதும் பலகீனமான எண்ணங்களை வந்து அடிக்கடி வர்ணனை செய்யாதீங்க, மேலும் யோசிக்காதீங்க.
இப்ப பலகீனத்தை நினைத்தாலே மாயா துணை ஆயிடுதுன்றார்.
உம்
மாயாவை கூட வச்சுக்கிட்டா என்ன ஆகுறது?
ஆமா
உம் அதனால அதை யோசிக்க, மாயா பலகீனத்தை யோசித்தால் மாயாவை கூப்பிடுறீங்கன்னு புரிஞ்சுக்கோங்கன்றார்.
ஆமா, நம்ம அதை யோசனையே பண்ணாதீங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். பா, சான்ஸே இல்ல.
அடிக்கடி யோசிக்கிறதுனாலதான் சொரூபமா ஆயிடுறீங்கிறாங்க.
ம்.
அதை யோ யோசிச்சு ஹம் மாயின் சொரூபமா ஆயிடுறோமா.
மாயையின் சொரூபம் ஆயிடுறீங்க.
எனவே வந்து எப்பொழுதுமே நான் பாபாவோட குழந்தை ஆகாட்டினா வேறு யார் ஆவாங்க அப்படிங்கறது வந்து நீங்க நினைவுல இருக்கட்டும்.
ஆ, ஆ. ம். அவர் சொல்ற மாதிரி நான் நடக்காம யாரால நடக்க முடியும்? சோ அதுதான் பாபா குழந்தைன்றதுக்கு அர்த்தம்.
உம்
அதுதான் அவர் சொல்படி அப்படியே நடக்கிறது.
உம் உம்
சோ இதை நினைக்க நினைக்க இதன் சொரூபம் ஆவீங்க.
ஆமா.
பலகீனத்தை நினைச்சா பலகீனத்தின் சொரூபம் ஆயிடுவீங்க. சோ எதன் சொரூபமாகிறதுன்றது எதை நினைக்கிறதுன்றதை பொறுத்து இருக்கு.
உம்
அது உங்க கையில தான் இருக்குன்ற.
உம் நானே தான் முன்னாடியும் பாபா குழந்தையா இருந்திருக்கேன், நானே தான் இப்போ எப்பொழுதும் இருக்கிறேன் அப்படிங்கிற ஒவ்வொரு கல்பத்திலையும் நான் தான் இந்த மாதிரி ஆவேன்.
சூப்பர் சூப்பர்.
இந்த எண்ணம் வந்து ஆரோக்கியமான ஆரோக்கியமாக மாயாவை வென்றவரா ஆக்கிடுங்கிறாங்க பாபா. நான் தான் எப்பொழுதும் உம்
ஒவ்வொரு கல்பத்திலும் நான் தான் வென்றேன், இப்பொழுதும் வெல்கிறேன், எப்பொழுதும் வெல்கிறேன், எப்பவுமே நான் தான் பாபா குழந்தை.
எப்பொழுதும் நான் தான் பாபா குழந்தை அப்படிங்கிற உம் இந்த ஆரோக்கியமான எண்ணத்தை எப்பயும் நீங்க மனசுல வச்சுட்டே இருங்க.
அதுவே வெற்றி அடைய வைக்குதுன்றாரு. சூப்பர் சூப்பர். ம்.
பலகீனம் வந்து பின்னால் வருது, நீங்க அதை வந்து தெரிஞ்சு கொள்ளாம சத்தியம்னு நினைச்சிடுறீங்க. பிறகு வந்து மாயா உங்களை வந்து தன்னுடையவரா ஆக்கிட்டு போயிடுது.
என்னது மா-, ப-, மாயா பின்னாடி வருது, அதை நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பலகீனத்தை பலகீனம் வந்து வர்றதை வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்காமயே நம்ம வாங்கி இது பண்ணிடுறோமா.
ம்.
நம்மளுடைய பலகீனங்களே அது மாயா பூந்துருதுங்கிறாங்க பாபா.
இல்ல ஏதோ சக்தியாக நினைக்கிறீங்க ஏதோ சொன்னீங்களே.
ஆஹ் மாயா ஆஹ் அத பலகீனம் பின்னால் வந்து நீங்க அதை தெரிஞ்சு கொள்ளாமல் சத்தியம்னு நினைச்சிடுறீங்க, உண்மைன்னு நினைச்சிடுறீங்க.
என்ன உண்மை நினைச்சிடுறோம். சரி சரி சரி.
ஆஹ் பல
ஓ, அது மாயான்னு நினைக்காம இது நிஜம்னு நினைச்சிடுறோம்.
உண்மை நிஜம்னு நினைச்சிடும்.
சரி சரி சரி. Super super super.
பிறகு மாயா வந்து உங்களை தன்னுடையவரா ஆக்கிடுது.
ம்.
எப்படி வந்து சீதாவோட நாடகத்துல காண்பிக்கிறாங்க இல்லையா, வந்து வந்திருப்பவர் வந்து யாசிப்பவராக இல்ல, ஆனா சீதை வந்து யாசிப்பவன் நினைச்சிட்டாரு ராவணனை.
ம். ம். ம்.
ஆஹ் இது அவ்வளோ வந்து முயற்சி செய்வதற்காக, அவனும் முயற்சி செய்வதற்காக மட்டும்தான் வந்தான். சும்மா என்ன நடக்குது பாக்கலான்னு தான் ராவணன் வந்திருக்கான் இருக்கு.
<laughs>
ஆனா வந்து சீதா வந்து உண்மையை நினைச்சிட்டாங்க. மேல வந்து அவனை உண்மையானவன்னு இவர் நினைச்சாரு.
ம்.
எனவே அவன் உங்களுடைய வெகுளித்தனத்தை பார்த்து உங்களை தன்னுடையவனா ஆக்கிட்டான். சீதாவை சொல்றாரு பாபா.
அப்பா, எப்படி சொல்றாரு பாருங்க.
உம் ஆஹ்
அந்த ஒரு சினிமா பாட்டு வருமே, வருவது யார் என்ன விட்டுத்தான் பாப்போமேன்ற மாதிரி மாயா வந்து சு-, சும்மா வலை விரிச்சுதான் பாப்போமேன்னு போட்டோன்னே டபுக்குன்னு போய் மாட்டிட்டு.
உம் உம் வளவிரிச்சு பாப்போம்னு ராவணன் வந்து பாத்திருக்காரு சீதாவை, ஆனா அவங்க மாட்டிக்கிட்டாங்கிறாரு.
ஆஹ் ஐயோ ஐயோ ஐயோ, என்ன முரளி, சூப்பர் சிஸ்டர்.
ஆஹ் உம் அதனால வந்து உங்களோட வெகுளிதனத்தை பார்த்து உங்களை தன்னுடையவராக ஆக்கிடுறான் மாயா.
ம். ம்.
நான் அப்படிப்பட்டவன் தான் அப்படின்னு அந்த மாதிரி செஞ்சு செஞ்சு மாயா வந்து தன்னுடைய ஸ்தானத்தை உருவாக்கிடுது.
ம். ம்.
நீங்க அந்த மாதிரி பலகீனமானவங்க இல்ல, சக்திசாலியானவங்க, மாஸ்டர் சர்வசக்திவான், பாப்தாதாவால தேர்ந்தெடுக்கப்பட்ட கோடியில ஒருத்தவங்க நீங்க. அந்த மாதிரியானவங்க வந்து பலகீனமா எப்படி இருக்க முடியும்?
ம்.
இந்த மாதிரி யோசிப்பது மாயாவிற்கு இடம் கொடுப்பது, இடம் கொடுத்து அஹ் பிறகு இவனை வந்து வெளியேற்றுங்க அப்படின்னு அந்த மாதிரி யோசிச்சு மா- மாயாவை வெளியேற்று.
எந்த மாதிரி யோசிச்சு?
ஆஹ் நான் வந்து மாஸ்டர் சர்வசக்திவான், பாபாவால தேர்ந்தெடுக்கப்பட்ட கோடியில ஒருத்தன்.
ம்.
ஆஹ்
சூப்பர் சூப்பர். இதைதான் கிறிஸ்தவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் சொல்லுவாங்க.
ஆஹ் ஆஹ் இடம் கொடுத்து பிறகு இவ இந்த இவனை வந்து வெளியேற்றுங்க.
Super super super. ம்.
ஏன் இடம் கொடுக்குறீங்க?
ம்.
யாரும் வந்து பலகீனமானவங்க இல்ல, நீங்க அனைவருமே மாஸ்டர்கள். நீங்கள் சதா காலம் மிகுந்த வீரம் நிறைஞ்சவங்களா இருக்கிறீங்க.
ம்.
சதா காலம் மகாவீரரா ஆவீங்க. இதே உயர்ந்த எண்ணத்தை வையுங்க. எப்பொழுதும் தந்தையோட துணையில இருக்கிறீங்க.
ம்.
எங்க தந்தை துணைவனா இருக்கிறாரோ அங்க மாயா துணைவனாக ஆக முடியாது அப்படிங்கிறாங்க.
ம். Super super super. பாபாவை துணையா வைங்க.
உம்
ஆஹ் அடுத்தது என்ன சொன்னாரு?
ஆஹ் இது ஏன் நீங்க வந்து ஏன் பாபாவுக்கு இடம் இது மாயாவுக்கு இடம் குடுக்குறீங்கன்னு கேக்குறாங்க. யாரும் பல மாயாவுக்கு இடம் இல்ல, ஏன் நீங்க மாயாவுக்கு இடம் குடுக்குறீங்க அப்படிங்கிறாங்க பாபா.
பாபாக்கு இடம் கொடுக்காம மாயாவுக்கு இடம் கொடுக்குறோமா? ம்.
ஆஹ் யாரும் பலவீனமானவங்க எல்லாம் நீங்க கிடையாது, எல்லாருமே நீங்க மாஸ்டர்கள் தான், மாஸ்டர் சர்வசக்திவான் தான். அத வந்து சதா காலமும் நீங்க அத வந்து நினைவுல வைங்கங்கிறாங்க பாபா.
ம். ஓ, சர்வசக்திவான்னு நினைக்காத பொழுது மாயாவுக்கு இடம் கொடுத்துடுறோம்.
உம் மாயா உள்ள வந்துருது. மிக உம் மிகுந்த வீரம் நிறைஞ்சவங்க நீங்க, சதா காலமும் நீங்க மகாவீரர்கள்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். ம் ம் ம். ம்.
இந்த உயர்ந்த எண்ணத்தை எப்பொழுதுமே நீங்க வச்சிட்டு இருங்க. எப்பொழுதும் தந்தையோட துணையில இருக்கிறீங்க அப்படின்னா, தந்தையோட துணைவனா இருக்கிறீங்கன்னா அங்க மாயா எப்படி துணைவனா ஆகுங்கிறாங்க.
ம். சதா காலத்துக்கும் மகாவீரர்கள் நீங்க.
உம் உம்
அதுவும் பாபாவோட வேற இருக்கிறோம். அப்ப மாயா என்ன பண்ண முடியும் உங்களை?
ஆமா. உம் ராவணன் கிட்ட வர முடியாதுங்கிறாங்க பாபா.
சூப்பர் இல்ல?
உம்
ம். செம சூப்பர், செம சூப்பர். ஆக்சுவலா அர்ஜுனனை யாரும் வெல்ல முடியாது.
உம்
அவன் ஒரு வீரன், கூடவே கிருஷ்ணர் வேற இருக்கிறாரு. அதான் சொல்லுவாங்க, கிருஷ்ணர் இருக்க, அதாவது அர்ஜுனன் திடீர்னு காணாம போயிடுவான்.
உம்
உடனே எல்லாரும் கேட்பாங்க அர்ஜுனன் எங்க எங்கன்ட்டு.
உம்
அவனை பத்தி கவலைப்படாதீங்க, அவன் கிருஷ்ணரோட இருக்கிறான், கிருஷ்ணர் எங்க இருக்காரோ அங்க வெற்றி நிச்சயிக்கப்பட்டது.
உம்
சூப்பர் இல்ல?
ஆமா.
ஆஹ் அப்ப நாம அதை உணரணும், பாபாவோட இருக்கிறேன் எனக்கு எப்படி தோல்வி வரும்?
உம் பாபா நம் நமக்குள்ள மனசு கொஞ்சம் பலகீனமா ஆனா கூட பாபா வந்து எந்த அளவுக்கு உயர்த்தி நம்மளை கொண்டுகிட்டு வர்றாங்க.
உம் சூப்பர் சிஸ்டர், அவ்வளவுதான். ம்.
நம்ம ஊக்கம் உற்சாகம் கொடுத்து ஆஹ் ஊக்கம் உற்சாகம் கொடுத்து நீங்க.
ம். பலகீனத்தை விடவே கூடாது. ம். அப்ப அது அதுதான் அந்த பாபா கூட இருக்கிறாருன்றது வெளிப்பட்ட ரூபத்துல தெரியணும். உங்க முகத்திலயும் ஆஹ் உதட்டுல நடத்தையில எல்லாத்துலயும் அந்த சந்தோஷம் இருக்கணும்ன்றார்.
ம்.
ஒரு லாட்டரி சீட்டு கிடைச்ச மாதிரி ஒரு போதை இருக்கணும்ன்றார்.
ம். ம்.
சூப்பர் சிஸ்டர், சூப்பர், செம்ம பாயிண்ட்.
ம்.
சரி ஓகே சிஸ்டர், முடிஞ்சிச்சா?
ஆ ஆ முடிஞ்சிருச்சு. ம்.
ஆ ஓம் சாந்தி சிஸ்டர், thank you.
ஆ ஓம் Shanti. Ah thank you Baba.
ம் ஓம் சாந்தி.
ம்.